வணக்கம். நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து ஐ உடனே சப்ஸ்கிரைப் செய்து நமது பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள்.
Tiruchendur பஸ் ஸ்டாண்ட் அருகில் மனித மலக்கழிவுகள் மக்கள் வசிக்கும் பகுதியில் பொது வெளியில் விடப்படுகிறது. இதனால் அப்பகுதியில் லட்சக்கணக்கான கொசுக்கள் உற்பத்தியாகி இப்பகுதி மக்களை மிகவும் நோய் தொற்றில் ஆட்படுத்தியுள்ளது. திருச்செந்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட இப்பகுதியானது திருச்செந்தூர் நகராட்சி பொதுவெளியில் மலக்கழிவுகள் விழக்கூடாது என்பது விதி. விதியை மீறி விடப்படுபவர்கள் மீது ஏன் திருச்செந்தூர் நகராட்சி நடவடிக்கை எடுக்கவில்லை? லட்சக்கணக்கான கொசுக்களால் இப்பகுதி மக்கள் நோயில் அவதிப்பட்டு வருவதும் பல முறை நகராட்சிக்கு தெரியப்படுத்தியும் நகராட்சி கண்டும் காணாமல் இருப்பது வியப்பை அளிக்கிறது. கொசு உற்பத்தியாகக்கூடிய இடம், கொசுக்கள், லட்சக்கணக்கான கொசுக்கள். இது போன்ற விதி மீறுபவர்கள் மீது நகராட்சி உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். திருச்செந்தூரில் இருந்து பிருத்திவிராஜன். திருச்செந்தூர் நகராட்சி முன்பாக புதிதாக போடப்பட்ட சாலை பெயர் பிடபிள்யூ பொதுப்பணித்துறையால் நெடுஞ்சாலைத்துறையிடம் அனுமதி பெறாமல் பெயர்த்து எறியப்பட்டுள்ளதால் பக்தர்களும் பொதுமக்களும் திருச்செந்தூர் வரும் மக்கள் மிகவும் அவதிப்பட்டு வருகின்றனர். உயிர்காக்கும் ஆம்புலன்ஸ் வரை செல்ல முடியாத வகையிலும் கர்ப்பிணி பெண்கள், நோய்வாய்ப்பட்ட மக்கள் மிகவும் அவதிப்பட்டு வருகின்றனர். நெடுஞ்சாலைத்துறை மௌனம் காப்பது ஏன்? தேசிய நெடுஞ்சாலை உடனடியாக தலையிட்டு மக்களுடைய சாலை சேவையை உடனடியாக சீர் செய்யுங்கள். மக்கள் பெரிதும் குண்டும் குழியுமாக உடைக்கப்பட்ட சாலையில் அவதிப்பட்டு தொடர்ச்சியாக தேசிய நெடுஞ்சாலைத்துறை உடனடியாக கவனத்தில் கொண்டு மக்களுடைய பிரச்சனை உடனடியாக திருச்செந்தூரில் தீர்வு காண வேண்டும்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.